உங்களுடைய சொந்த வாழ்க்கை அல்லது சேவையில் பாபாவின் துணையை நீங்கள் அனுபவம் செய்ததை பற்றி கூறுங்கள்.
நான் பாபாவை பல உறவு முறைகளில் எடுத்துக்கொண்டேன். நான் முதன் முதலாக ஒரு வாலிப வயதிற்கு வந்தபொழுது முதன் முதலாக நான் எடுத்துக்கொண்டது அதுதான். என் வாழ்க்கையில் ஒரு வெற்றிடத்தை நிரப்புவது தேவையாக இருந்தது என்று உணர்ந்தேன். அதனால் நான் பாபாவை உண்மையிலேயே எப்படி இருக்கின்றார் மற்றும் பாபாவை பல்வேறு உறவுகளில் எப்படி எடுப்பது, நான் அதை ஆராயத் தொடங்கினேன். பாபாவை முதலாக நான் எடுத்துக்கொண்ட உறவு முறை என்பது ஒரு நண்பனாக. அதை நான் சோதித்து பார்க்க விரும்பினேன். ஓகே, நான் பாபாவை ஒரு நண்பன் என்ற உறவு முறையில் எடுத்துக்கொள்வதன் அர்த்தம் என்ன என்று புரிந்து கொண்டேன். அதனால் நான் பாபா என்னுடனே ஒரு நண்பனாக நடந்து வருவது போல் உணர்வேன். என்னை முதுகில் தட்டி கொடுப்பது போல் இருக்கும். சில நேரங்களில் ஒரு நாளின் முடிவில் நான் இது நடந்தது என்று அவரிடம் பேசுவேன். அது எப்படி இருக்கும் என்றால், அவர் என்னை மிகவும் கவனமாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார் என்பது போல் இருக்கும். நான் சில நேரங்களில் பாபாவிடம் சவாலாக கூறியது உண்டு. ஓகே, நீங்கள் என்னுடைய நண்பன், அதனால் நீங்கள் எனக்கு சில விஷயங்களை செய்ய வேண்டும். நீங்கள் எனக்கு சில அறிவுரைகள் கொடுக்க வேண்டும், கருத்துக்கள் கொடுக்க வேண்டும், சில சூழ்நிலைகளில் எனக்கு உதவ வேண்டும். மற்றும் இதுதான் நான் பாபாவை பற்றி பல உறவுகளில் தெரிந்து கொள்ள எடுத்துக்கொண்ட முதல் படியாகும். அடுத்ததாக நான் என்ன செய்தேன் என்றால், பாபாவை ஒரு குழந்தை என்ற உருவில் எடுத்துக்கொண்டேன். ஒரு முறை பாபாவை என்னுடைய நண்பன் என்ற முறையில் எடுத்துக்கொண்ட போது, நான் என்னுடைய மளிகை சாமான்கள் வாங்குவதற்கு மார்க்கெட்டுக்கு சென்றிருந்தேன். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக வழக்கமாக நான் சில பொருட்கள் மாதாந்திர முறையில் வாங்குவேன், சிலவற்றை வாரத்துக்கு ஒரு முறை வாங்குவேன். ஆனால் மளிகை சாமான்கள் மாதத்துக்கு ஒரு முறை வாங்குவேன். அது காலை எட்டு முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை செல்லும். ஏனென்றால் அங்குள்ள சாலைகளில் வண்டி வாகனங்களின் நெருக்கடி மற்றும் நான் செல்ல வேண்டிய தூரம் ஆகியவற்றை பொறுத்து அவ்வளவு நேரம் ஆகும். ஒரு நாள் எனக்கு நினைவிருக்கின்றது, நான் பாபாவிடம் கூறினேன், நான் நினைக்கின்றேன் நீங்கள் எனக்கு உண்மையாகவே இந்த பொருட்களை எல்லாம் சுமந்து செல்ல உதவி செய்ய முடியும் என்று நினைக்கின்றேன். அதிகமான பொருட்கள் எடுத்துச் செல்ல வேண்டியது இருப்பதால் சிறிது கடினமாக இருக்கின்றது. ஆனால் நான் எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்துவிட்டேன். அது ஒரு வெப்பமான நாளாக இருந்தது. நான் வண்டியை திறந்து பொருட்களை வெளியே எடுக்க ஆரம்பித்தேன். ஒரே முறையில் கொண்டு செல்ல முடியாது. வண்டி விட்டிருக்கும் இடத்திலிருந்து வீடு வரை அதிக தூரமில்லை. ஆனால் அதை சுமந்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம் சிறிது களைப்படைய செய்வதாக இருந்தது. ஏனென்றால் இது எப்போதும் வழக்கமாக செய்ய வேண்டிய செயலாக இருப்பதால் சிறிது கஷ்டமாக இருந்தது. அதனால் எனக்கு இந்த பலமான உணர்வு. நான் பாபாவிடம் கூறினேன், பாபா, நீங்கள் உண்மையாகவே எனக்கு இருக்கின்றீர்கள் என்றால் எனக்கு உதவி செய்வீர்கள். நான் ஏற்கனவே களைப்படைந்து உள்ளேன். யாராவது உதவி செய்தால் நன்றாக இருக்கும். அப்போது திடீரென்று பாபா என் முன்னால் மேகங்களுக்கு பின்னால் அமர்ந்து செய்கை காட்டி, முழு நாளும் நான் உன்னோடு உள்ளேன் என்று கூறியவாறு இருந்தது. மற்றொன்று, நான் பாபாவை ஒரு குழந்தையாக கருதி ஆராய்ச்சி செய்தேன். ஒரு இளைய சகோதரன் நம்மோடு இருப்பது நன்றாக இருக்கும் இல்லையா?
பாபாவை ஒரு குழந்தையாக கருதுவது மிகவும் நன்றாக இருந்தது. நான் என்னுடைய சமையலை நானே தான் செய்து கொண்டிருந்தேன். ஆரம்பத்தில் அது மிக நன்றாக இருந்தது. ஆனால் இரண்டு வாரங்கள் சென்ற பிறகு எனக்கு அது கொஞ்சம் அதிகமாக வேலை செய்வது போல் தோன்றியது. அதனால் நான் எனக்கு நினைத்து கொண்டேன், பாருங்கள், தினமும் சமையல் செய்ய வேண்டியது இருந்தது, பாபாவிற்கு உணவு கொடுக்க வேண்டியிருந்தது. அதனால் நான் நினைத்தேன், இது கொஞ்சம் அதிகமாக இருக்கின்றது. அதனால் ஒரு வாரத்திற்கு ஒரு முறை சமைத்து மற்றவர்கள் செய்வது போல நான் பாபாவிடம் கூறினேன். பாபா, நீங்கள் என்னுடைய நண்பன், நீங்கள் என்னுடைய குழந்தை, நீங்கள் எனக்கு வந்து உதவி செய்யக்கூடாதா? அப்போது என் மனதிற்கு நேராக இந்த ஒரு எண்ணம் வந்தது. உனக்கு ஒரு குழந்தை இருந்து அந்த குழந்தைக்கு நீ ஃப்ரிட்ஜில் வைத்த ஒரு வாரத்திற்கு ஃப்ரிட்ஜில் வைத்த உணவை கொடுப்பாயா என்ன? அதே உணவை ஒரு வாரத்திற்கு கொடுப்பாயா? இந்த எண்ணம் எனக்குள் ஒரு மணி அடித்தது போல தோன்றியது. அன்றிலிருந்து இன்று வரை நான் எப்போது சமைத்தாலும் நான் நினைப்பதே இல்லை. முதல் விஷயம், நான் சமைத்து முடித்ததும் பாபாவுக்கு உணவை எடுத்துச் சென்று கொடுப்பேன். எனக்கு அது மிகப்பெரிய விஷயமாக தோன்றியது. ஓகே, குழந்தைக்கு உணவளித்து விட்டேன். நான் இப்போது என்னுடைய நாளை நடத்தி செல்லலாம். ஆம், இது ஒரு மிகவும் மகிழ்ச்சியான விஷயம். இது என்னுடைய மிகப்பெரிய அனுபவம். பாபாவை என்னுடைய துணையாக அனுபவம் செய்தது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அளித்தது.
தற்போதைய உங்களுடைய முயற்சி என்ன?
ஆம், இந்த வருடம் நான் மதுபனுக்கு சென்றபோது நான் என்னுடைய மனதில் எதுவுமே இல்லாமல் சென்றேன். ஏனென்றால் எனக்கு அங்கு நான் என்ன எதிர்பார்க்க முடியும் என்பது நிச்சயமாக தெரியவில்லை. குறிப்பாக ஏனென்றால் தீதி அங்கு இருக்கவில்லை, தீதி நிர்மலா அங்கு இல்லை. அவர்கள் எனக்கு மிகவும் ஆதரவாக இருந்தவர்கள். பாப்தாதா வருவதில்லை, டாக்டர் நிர்மலா அங்கு இல்லை, தாதி ஜானகி அங்கு இல்லை. அதனால் எனக்கு உண்மையாகவே அங்கிருந்து என்ன எதிர்பார்ப்பது என்று தெரியவில்லை. அதனால் நான் பாபாவிடம் கூறினேன், பாபா, நீங்கள் எனக்கு ஒரு அடையாளம் கொடுக்க வேண்டும். மதுபனுக்கு சென்றவுடன் எனக்கு நீங்கள் ஒரு அடையாளம் கொடுக்க வேண்டும். நான் அங்கு வருகின்றேன். எனக்கு தெரியும் மதுபன் என்பது என்னுடைய வீடு. நான் நிச்சயமாக வருகின்றேன், அது உறுதி. ஆனால் நான் என்ன முயற்சி அங்கிருந்து எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை பற்றிய குறிப்பு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கூறினேன். நான் மதுபனில் இருக்கும்போது நிறைய வகுப்புகளை கவனித்து புரிந்து கொண்டேன் மற்றும் நான் ஏதோ ஒன்றிற்காக காத்திருந்தேன். பாருங்கள், என்னோடு தொடர்பு படுத்திக் கொள்ள ஒரு விஷயம் இந்த முறை எனக்குள் உற்சாகத்தை கொடுத்தது. ஆத்ம உணர்வை பற்றிய வகுப்பாகும். அது ஒரு வகுப்பில் ஜெயந்தி பெகன் அவர்கள் கூறினார்கள். நீங்கள் கவனித்திருந்தீர்கள் என்றால் இந்த வருடம் பாபா முதலிலிருந்து இன்று வரை ஆத்ம உணர்வை பற்றி ஒவ்வொரு முரளியிலும் கூறிக்கொண்டிருக்கின்றார் என்பதை அவர்கள் குறிப்பிட்டு காட்டிய போது அது மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. ஏனென்றால் நானும் அதை கவனித்தேன். நான் அதை கவனித்தேன் மற்றும் இதுதான் முதல் முறை பாபா என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய முழு பிராமண வாழ்க்கையிலும் இதுதான் முதல் முறை பாபா ஆத்ம உணர்வை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முரளியிலும் தவறாது குறிப்பிட்டு வருகின்றார். அதனால் நான் புரிந்து கொண்டேன், இது எனக்கு ஒரு தெளிவான அடையாளம். அன்றிலிருந்து நான் இந்த ஆத்ம உணர்வை பற்றிய பயிற்சியை எடுத்துக்கொண்டிருக்கின்றேன்.
இதுதான் என்னுடைய முயற்சியாகும். அதனால் நான் இதன் மீது அதிக கவனம் கொடுக்கின்றேன். நான் அதை பற்றி கருதுவது என்ன என்றால், யாரையாவது பார்க்கும்போது அவர்களை ஒரு ஆத்மாவாக பார்ப்பது இது சிறந்த விஷயமாகும். அடுத்தபடியாக நான் என்னோடு நெருக்கமாக இருப்பவர்களை பார்க்கும்போது அவர்களுக்குள் இருக்கும் சிறப்பு தன்மையையும் அவருடைய நற்குணங்களையும் பார்க்க வேண்டும். மற்றும் பாருங்கள், நான் ஒவ்வொருவரும் ஒரு ஆத்மா, ஒவ்வொருவருக்கும் குணங்கள் ஏழு இருக்கின்றன அல்லது ஐந்து முதன்மையான குணங்கள் கண்டிப்பாக இருக்கின்றன. ஆனால் இந்த என்னுடைய சிறப்பு தன்மை அது என்ன குணம், அதுதான் இந்த ஆத்மாவை தனித்துவமாக காட்டுகின்றது. அதுதான் எனக்கு உதவி செய்யும், அவரோடு உள்ள ஒரு உறவை மேம்படுத்த உதவி செய்யும். இந்த ஆத்ம உணர்வை இன்னும் ஆழமாக அனுபவம் செய்கின்றது என்பதை நான் நினைத்து பார்க்கையில் உண்மையாகவே அதை நான் பயிற்சி செய்து கொண்டு தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டுள்ளேன்.
நீங்கள் சேவை செய்யும் இடத்தில் சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை உருவாக்குவதற்காக நீங்கள் கடைபிடிப்பது என்ன?
பாருங்கள், ஒரு பழமொழி ஒன்று இருக்கின்றது மற்றும் வரிசையாக சில விஷயங்கள். ஒரு நிறுவனத்தை எப்படி அழிப்பது, அது தலைமை பொறுப்பில் ஒரு பகுதி. மற்றும் இன்னொரு விஷயம் கூறுவார்கள், ஒரு நிறுவனத்தை அழிக்க வேண்டுமென்றால் அதன் தலைமையை பற்றி புறம் பேசுவது. ஒரு கூட்டம் முடிந்த பின்னால் அதற்கு வெளியே வந்து ஒவ்வொருவரை பற்றி புறம் பேசுவது, இவர் இந்த நபர் சரியில்லை, அந்த நபர் நன்றாக செய்யவில்லை என்று பின்னால் பேசுவது. பத்து விஷயங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த விஷயம் என்னுடைய ஞாபகத்தில் ஒரு மார்க் ஏற்படுத்தியது. இன்று வரை நான் என் மனதில் பதிந்து வைத்திருக்கின்றேன். ஒரு பிராமணரான ஆதரவு கொடுக்க வேண்டிய சிறந்த முறை சென்டரில் உள்ள அதிர்வலைகள் நன்றாக இருக்க வேண்டும். இது முதலானது. அதற்கு பாபா வீட்டிற்கு வரும் ஒவ்வொரு நபரையும் பாராட்ட வேண்டும். நமக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பாராட்ட வேண்டும். அது எளிதான விஷயம் அல்ல. ஆனால் நான் அமர்ந்து யோசித்தேன் என்றால், இந்த ஒருவரிடம் என்ன, இந்த ஆத்மாவிடம் சிறந்ததாக என்ன இருக்கின்றது என்று. இந்த ஆத்மாவை அழகாக ஆக்குவது எது? எந்த சிறப்பம்சம் பாபா இந்த ஆத்மாவை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்? இப்படி கருதும்போது, இப்படி நினைக்கும்போது நான் கருதுகின்றேன், சென்டரில் உள்ள அதிர்வலைகள் நன்றாக இருக்க முடியும். இரண்டாவது விஷயம் வீணான பேச்சு. சென்டரில் தேவையற்ற ஒரு விஷயமாகும். என்னுடைய சொந்த வாழ்க்கையிலும் வீண் பேச்சு, மற்றவர்களை பற்றி பேசுவதை விட யாருக்காவது ஏதாவது என்னால் முடிந்ததை செய்ய முடியுமா? அவருடைய முன்னேற்றத்திற்கு, அவருடைய வளர்ச்சிக்கு என்னால் முடிந்தது அவர்களோடு மிகுந்த அன்புடனும் மரியாதையுடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
அதுதான் உண்மையிலேயே மிக உபயோகமான ஒன்றாகும். மூன்றாவது விஷயம் நான் கருதுவது என்ன என்றால், நாம் ஒரு குடும்பமாக ஒன்றாக அமர்ந்து சிலவற்றை செய்யலாம். ஒன்றாக அமர்ந்து உணவை எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவிற்கு நாம் யோகாவில் ஒன்றாக அமர்ந்து எந்த நேரத்திற்கு தொடங்க முடியுமோ, எந்த நேரத்திற்கு முடிக்க முடியுமோ ஒன்றாக அமர்ந்து ஒன்றாக எழுவது, இப்படிப்பட்ட சில விஷயங்கள் நிறைய மாற்றத்தை உண்டு பண்ணும். குறிப்பாக நமக்கு தெரியும், ஒவ்வொருவரையும் மரியாதையுடன் நடத்துவது. ஒவ்வொருவரும் அவர்கள் என்னவாக இருக்கின்றார்கள், அவர்கள் தங்களுக்குள் முடிந்தவரை பங்களிக்கின்றார்கள். இதுதான் நான் கருதுகின்றேன். சில விஷயங்கள் சென்டரில் அதிர்வலைகளை சக்திசாலியாக வைத்திருக்க நான் செய்வது என்பதை உணர்ந்திருக்கின்றேன்.
Rapid fire questions. Janaki Dadiji,
அதிசயமானவர், சக்திசாலி,
Didi Nirmala. பாபா உங்களை தன்னுடைய சிறப்பான குழந்தையாக தேர்ந்தெடுப்பதற்கு உங்களுடைய சிறப்பம்சமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
இனிமைத்தன்மை,
பாபாவுடனான எந்த உறவை நீங்கள் மிகவும் விரும்புகிறீர்கள்?
நண்பன்,
பாண்டவ் பவனில் உள்ள நான்கு தாமங்களில் உங்களுக்கு பிடித்தது எது?
பாபாவின் குடில்,
மதுபன் என்ற வார்த்தையை கேட்கும்போது உங்களது எண்ணத்தில் வருவது எது?
வீடு.